நம் நாட்டின் சிறப்பையும் நமது முன்னோர்களின் மாண்பினையும் பறைசாற்றுகிறது அவர்கள் நிறுவிய பல்வேறு வரலாற்றுச் சின்னங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்தில் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த மக்களின் வாழ்க்கை முறையை தெளிவாக எடுத்துரைக்கும் வகையில் பாறை ஓவியங்கள், நடுகற்கள், சிற்பங்கள் அடங்கிய கல்வெட்டுக்கள் உள்ளிட்ட பல்வேறு வரலாற்றுச் சின்னங்களை வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் ஆவணப்படுத்தி வருகின்றனர். இதில் சோழனூர் பாறை ஓவியம் சுமார் நான்காயிரம் ஆண்டுகள் பழமையானது. இதில் பதிமூன்று மனித உருவங்கள் கைகளில் ஆயுதம் ஏந்தி விலங்கின் மீது பயணிப்பது போன்ற வெண்மை நிற பாறை ஓவியங்களை கண்டுபிடித்து ஆவணப்படுத்தியுள்ளனர். பெருமாப்பட்டு பகுதியில் வைணவ கோயிலுக்கு நிலம் தானமாக வழங்கியதற்கு சான்றாக கல்வெட்டு ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதில் உள்ள எழுத்துக்களை வைத்து அந்த கல்வெட்டு பதினான்காம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம் என ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். வேடியப்பன் நகர் பகுதியில் ஒரே இடத்தில் கையில் வில்லும் அம்பும் ஏந்திய ஏழு நடுகற்கள் நிறுவப்பட்டுள்ளது. சிற்பங்களை வைத்து நாயக்கர் மன்னர் ஆட்சி காலத்தில் அவ்விடத்தில் போரில் இறந்த ஏழு வீரர்கள் நினைவாக நிறுவப்பட்டிருக்கக்கூடும் என்றும், மடவாளம் பகுதியில் இரண்டு வீரர்கள் தங்களை தாங்களே பலி கொடுக்கக்கூடிய இரண்டு தலைப்பலி நடுகற்கள் நிறுவப்பட்டுள்ளது. இது சோழர்கள் காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் எனவும் தெரிவிக்கின்றனர். கிபி ஏழு அல்லது எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கொற்றவை எனும் தாய் தெய்வம் சிற்பம் அடங்கிய கல்வெட்டும் அப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்று நூற்று முப்பதுக்கும் மேலான வரலாற்று சின்னங்களை இதுவரை கண்டுபிடித்து ஆவணப்படுத்தியுள்ளனர் என்பது தனிச்சிறப்பு. திருப்பத்தூர் மாவட்டத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வரலாற்று சின்னங்களின் சிறப்பையும் அதன் மாண்பினையும் பற்றி தெரிவிக்கிறார் தமிழ்துறை பேராசிரியரும் வரலாற்று ஆராய்ச்சியாளருமான முனைவர் பிரபு.
நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட புதிய கற்கால மக்களுடைய வாழ்வியலில் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஓவியங்களையும், அதற்கு அடுத்தபடியாக பெருங்கற்கால மக்களுடைய ஈமச் சின்னங்களையும், நிறைய நடுகற்களையும், செப்பேடுகளையும், கல்வெட்டுக்களையும், அவற்றில் குறிப்பாக குண்டுரெட்டியூர் என்கிற பகுதியில் சங்ககால மக்களுடைய வாழ்வியல் எச்சங்களை நாங்கள் கண்டறிந்து ஆவணப்படுத்தி இருக்கிறோம். நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட அரிய வரலாற்று தடயங்களை, புதிய அடையாளங்களை நாங்கள் கண்டறிந்து ஆவணப்படுத்தி வருகிறோம். நாங்கள் கண்டறிந்திருக்கக்கூடிய இந்த தொல்லியல் அடையாளங்கள் அனைத்தையும் முறைப்படுத்தி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.